தன் கணவர் தன்னை தாக்கியதாக நாகினி தொடரில் நடித்த arzoo govitrikar காவல் நிலையத்துல புகார் தெரிவிச்சிருக்காங்க. நாகினி உள்ளிட்ட இந்தி தொடர்கள்ல நடித்து வரவங்க தான் arzoo govitrikar. அவர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொழில் அதிபரான சித்தார்த் ஷர்வால திருமணம் செஞ்சாங்க. அவங்களுக்கு அஞ்சு வயசுல ஆஷ்மான் என்ற மகனும் இருக்காங்க. மும்பை ஓர்லி பகுதி காவல் நிலையத்திற்கு சென்று அர்ஜு தனது கணவர் சித்தார்த் மீது புகார் அளிச்சிருக்காங்க. பல ஆண்டுகளாக சித்தார்த் தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி வந்ததாக சொல்லியிருக்காங்க. சித்தார்த்துக்கு குடிப்பழக்கம் இருக்கு. குடித்து விட்டு அடிக்கடி பிரச்சனை செய்யறாரு. கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதி குடி பிரச்சனை தொடர்பா நான் சித்தார்த்தோட பேசினேன். அது வாக்குவாதமா மாறுச்சு. அவர் காலையில நாலு மணிக்கு என்னை தரத்தரன்னு பாத்ரூம்க்கு இழுத்துட்டு போய் மோசமா அடிச்சாருன்னு சொல்லி அர்ஜு தனது புகார் மனுவில குறிப்பிட்டிருக்காங்க. சித்தார்த் தன்னை கொடுமைப்படுத்தியதோட மட்டும் இல்லாம தன்னோட மொத்த குடும்பத்தையும் கொலை செய்து விடுவதாக மிரட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி அர்ஜு சிசிடிவி கேமரா காட்சிகள் எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அர்ஜு சொல்வதுல உண்மை இல்ல, அவரு நடிக்கிறாங்க. கிரைம் நிகழ்ச்சிக்கு ஒத்திகை பார்க்கதான் என்னை வந்து அறைய சொன்னாங்க. அவர் புகார் குறித்து உரிய இடத்துல பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி சித்தார்த்தும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அர்ஜு சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.